நான் மிரட்டின மிரட்டல பணத்தை கொடுத்துட்டு சாரி கேட்டுட்டு போலான்னு வராங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை வக்கீல் வச்சு செட்டில்மெண்ட் பண்ண வராங்களோ? இதை பாரு மனோஜ், இனிமேல் நாங்க பேச மாட்டோம், எங்க வக்கீல் தான் பேசுவாரு. நாங்க எதுக்கு வக்கீல் கிட்ட பேசணும்? பணத்தை நீ தானே திருடின. இவங்க பணத்தை திருடினதை நீங்க பாத்தீங்களா? ஆல்ரெடி போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நாங்க வந்திருக்கோம். உங்க கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அப்பாவி பொண்ணுகிட்ட நீங்க தவறா நடந்துக்க முயற்சி பண்ணிருக்கீங்க. என்ன சொல்றீங்க? என் ஹஸ்பண்ட் அப்படிலாம் நடந்திருக்க மாட்டாரு. அநியாயமா பேசாதீங்க சார். நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க. நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது சார். நான் பொண்ணுங்களை ரெஸ்பெக்ட் பண்றேன் சார். கோர்ட்டு கேஸ்ன்னு போகாம இங்கே நம்ம முடிச்சுப்போம். நீங்க பண்ண தப்புக்கு நஷ்ட ஈடா இவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துருங்க. அவங்க திருடனா சொன்ன அந்த மூணு லட்சத்தை கொடுத்துருங்க. என்ன ராணி, உனக்கு ஓகேவா? ரெஸ்டாரண்ட் வேலைலாம் முடிஞ்சிருச்சு. ஓப்பனிங் நெக்ஸ்ட் மந்த் வச்சிருக்கேன். அதுக்கு இன்வைட் பண்ண தான் வந்திருக்கேன். நீ இந்த ரெஸ்டாரண்ட்ல என் கூட பார்ட்னரா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதான் நீ விருப்பப்படல. இப்போ நீ தான் வந்து சீஃப் ஷெஃபாக இருக்க போற. உனக்கு ஓகேனா நீ இப்பவே ரிசைன் பண்ணிட்டு வந்துடலாம். எனக்கு ஓகே இல்லை. ஷெஃப் இல்லாம ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு நீ சொல்ற. முதல்ல நீ ஒரு நல்ல ஷெஃபை தான் கன்ஃபார்ம் பண்ணிருக்கணும். ஷெஃப் கிடைக்கிறதுலாம் ஈஸி தான், ஆனா உன்ன மாதிரி ஷெஃப் கிடைக்கிறது தான் கஷ்டம். இந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு போறதா ஐடியாவே இல்லை. அத்தை கிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டியா? நான் அம்மா கிட்ட கொடுத்தேன். கொடுக்கும்போது கரெக்டா அருண் பார்த்துட்டாரு. என்ன ஏதுன்னு கேட்டாரு. நீங்க கொடுத்ததா நான் சொன்னேன். அதுக்கு அருண் வந்து எதுக்கு, நான் தான் இருக்கேன்ல, ஏதாவது வேணா நான் வாங்கி தர போறேன். என் அம்மாவை நான் எப்படி பாத்துக்கணும் அப்படிதான் உங்க அம்மாவையும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி பணத்தை வேண்டாம்னு சொல்லிட்டாரு.